ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னா சிவபெருமானின் சாபம் தீர்த்த தலம், அதாவது 108 திவ்ய தேசங்களில் 7வது தலம் கண்டியூரை தான் பார்க்க போகிறோம். வாங்க. தஞ்சை மண்ணில் மும்மூர்த்திகளும் ஒருங்கி அருள் பாலிக்க முன்னத தலம் 108 திவ்ய தேசங்களில் 7வது திருத்தலமான அருள்மிக கரசாப விமோசன பெருமாள் திருக்கோயில் பற்றிய தகவல்களை பார்க்கலாம். சிவனின் சாபம் நீங்கிய கதை. முற்காலத்தில் பார்த்தீங்கன்னா பிரம்மனுக்கும் சிவனை போலவே 5 தலைகள் இருந்தன. இதனால் கர்வம் அடைந்த பிரம்மனின் ஒரு தலையை சிவன் கிள்ளி எடுத்தாராம். ஆனால் அந்த கபாலம், அதாவது தலையோடு சிவனின் கையிலையும் ஒட்டி கொண்டதாம். கையில ஒட்டிய கபாலத்துடன் தீர்த்த யாத்திரை மேற்கொண்ட சிவன் இந்த கண்டியூர் திருத்தலத்திற்கு வந்த போதும் இங்கிருந்த பெருமாளின் அருளால் கபாலம் அவர் கையை விட்டு நீங்கிய சிவனின் சாபத்தை விமோசனம் செய்ததால் இவருக்கு கரசாப விமோசன பெருமாள் என்று பெயர் வந்ததாம். கோயிலின் தனி சிறப்புகள் பார்த்தீங்கன்னா மும்மூர்த்தி தலம்னு சொல்லப்படுகிறது. பிரம்மா, விஷ்ணு, சிவன் என மும்மூர்த்திகளும் அருளும் தலம் இது. பிரம்மனுக்கு தனி சந்நிதி அருகில உள்ள சிவன் கோவிலில் இருக்கிறது. மற்றது திருமங்கை ஆழ்வாரால் பாடல் பெற்ற தலமாம். அதாவது சிவபெருமானுக்கே தோஷம் போக்கிய தலம்ன்றதால இங்கு வேண்டிக் கொள்ளக்கூடிய பக்தர்களின் சகல தோஷங்களும் விலகும் என்பது ஐதீகமாக இருக்கிறது. குடும்பத்தில் ஏற்படக்கூடிய தடைகள் நீங்கவும், பித்ரு தோஷம் மற்றது பிரம்ம ஹத்தி போன்ற பெரிய தோஷங்களின் பாதிப்புகள் குறையவும் இங்கு வழிபாடு செய்கிறது மிக சிறப்பாம். அமைவிடம் பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர்ல இருந்து திருவையாறு செல்லும் பாதையில் சுமார் 8 கிலோமீட்டர் தொலைவில் கண்டியூரில் அமைந்திருக்கிறது. இந்த பதிவை உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து அந்த கமலநாதனின் அருளை பெற்றிடுங்கள் என்று சொல்லி கூறிக்கொண்டு இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.